ஆமாங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகியிருக்கிற கூலி படம் இப்போதைக்கு வேற லெவல்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. படம் தியேட்டருக்கு வர்றதுக்கு முன்னாடியே பல சாதனைகளை முறியடிச்சு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல உருவாகியிருக்கிற இந்த படம் வர்ற பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் சுமார் ஆயிரம் தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆக போகுது. இது ரஜினி சாரோட சினிமா வாழ்க்கையில மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவோட வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான சாதனையா பார்க்கப்படுது. படத்தோட டிக்கெட் முன்பதிவு ஆரம்பிச்ச சில மணி நேரத்திலேயே முதல் நாலு நாட்களுக்கான டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துடுச்சு. குறிப்பா சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்னு முக்கியமான நகரங்கள்ல ரசிகர்கள் மத்தியில் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. இது மூலமா இதற்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல விஜய் நடிச்ச லியோ படத்தோட சாதனைய கூலி முறியடிச்சிருக்கு. லியோ படத்தோட டிக்கெட் முன்பதிவு சாதனை பெரிய அளவுல பேசப்பட்டது. ஆனா அதைவிட வேகமா கூலி படத்தோட டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கிறது. ரஜினி மற்றும் லோகேஷ் கனகராஜ் கூட்டணியோட பலத்தையும் இந்த படத்தோட ரசிகர்களோட நம்பிக்கையையும் காட்டுது. அது மட்டும் இல்லாம அதிக தியேட்டர்கள்ல வெளியாகும் சாதனையும் இந்த படம் மூலமா படைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட பிரம்மாண்டமான வெளியீடு பாக்ஸ் ஆபீஸ் வசூலிலும் ஒரு புதிய உச்சத்தை தொடும்னு எதிர்பார்க்கப்படுது. நீங்க இந்த படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா?